இந்த தாய் தந்தை விவேகானந்த சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக நற்செய்தியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழ் கடவுள் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தமிழ் தேவார தாய் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாண் குல மக்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் ஒரு அன்பான செய்தியை அன்பான செய்தியை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். என்னவென்றால், திருச்செந்தூர் நில ஒளியில் திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் கோயில் கோபுரத்தை காண்பது கோடி புண்ணியம். திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் கோபுரத்தை காண்பது கோடி புண்ணியம். அந்த நிகழ்வை தங்களுக்கு அகில உலக வேளாண் மக்கள் கட்சியுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக தெரிவிப்பதில், பார்க்க வைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த காட்சியானது நில ஒளியில் திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் கோபுரத்தை காண்பது கோடி புண்ணியம். அரிய நிகழ்ச்சி, அரிய நிகழ்வு நடந்திருக்கின்றது. ஆகவே உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் பெருங்குடி மக்களும் வேளாளர் குல மக்களும் முருக பக்தர்களும் கண்டு களிக்குமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் திருச்செந்தூர் கோபுரம் என்பது சமய நல்லிணக்கத்திற்கு ஒரு சான்றாக இருக்கக்கூடிய ஒரு சின்னம். என்னவென்றால், திருச்செந்தூர் முருகன் கோபுரம் திருநீற்றால் கட்டப்பட்டது. அந்த திருப்பணி செய்து செய்தவர்கள், வேலை செய்தவர்கள் தூண்டி விநாயகர் கோயில் என்று திருச்செந்தூரில் இருக்கின்றது. அங்கே திருவாவடுதுறை மடத்தில் ஒரு சாமியார் தங்கியிருந்து இந்த திருப்பணியை செய்தார்கள். இன்றும் தூண்டி விநாயகர் கோயில் பக்கத்தில் அது இருக்கின்றது. அந்த சுவாமி அவர்கள் உழைத்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் வேலை செய்தவர்களுக்கு பன்னீர் இலையில் திருநீர் வைத்து கொடுப்பார்கள். அவர்கள் எவ்வளவு உழைத்தார்களோ அந்த அளவிற்கே அவர்களுக்கு பணம் கிடைக்கும். சிறிது தூரம் சென்று திரும்பி பார்த்தால் அதில் அவர்கள் உழைத்ததுக்குரிய காசு அதில் இருக்கும். அப்படி கட்டப்பட்டது தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் மேற்கு வாயில் இருக்கக்கூடிய இந்த கோபுரம். ஆகவே தான் திருச்செந்தூர் மேற்கு வாயில் இருக்கக்கூடிய இந்த கோபுரத்திற்கு வண்ணங்கள் பூசுவதில்லை. இந்த அரிய காட்சியை காணுங்கள், காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதை பதிவு செய்கின்றோம். ஞானிகளும் சித்தர்களும் முழு நிலவு நாளில்தான் தங்களுடைய சக்தியை மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எப்பொழுதும் இருப்பதை விட அந்த நாட்கள் அதிகமாக கிடைக்க செய்வார்கள். அந்த வகையிலே முழு நிலவு ஒளியிலே திருச்செந்தூர் முருகர் பஞ்சலிங்க முருகர் கோபுரத்தை காண்பது அரிது. அந்த அரிதான நிகழ்வு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதை நீங்கள் தாங்கள் காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொளியை பரப்புகின்றோம். ஆகவே திருச்செந்தூர் முருகர் கோயில் என்பது அது சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகர். சிவன் எங்கே இருக்கிறார் என்றால் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் முருகருக்கு பின்பக்கம் பக்கத்து வழியாக நாம் உள்ளே சென்றால் உள்ளே குகை போல் இருக்கும். அதிலே ஐந்து லிங்கங்கள் இருக்கும். அந்த ஐந்து லிங்கங்களுக்கு முருகப்பெருமான் பூஜை செய்வதுதான், பூஜை செய்து இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் திருச்செந்தூர். ஆகவேதான் இங்கே சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கும், நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆங்கிலத்திலே பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்வார்கள். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்பது நேர்மறை ஆற்றல். இந்த நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் சித்தர்களுடைய ஜீவசமாதிகள், சித்தர்களுடைய வாழ்ந்த இடங்கள் என்று மேலை நாட்டு அறிஞர், ரஷ்ய நாட்டு புளோரின் என்ற ஒரு அறிஞர் சிவலிங்கத்தை பற்றி நாற்பது ஆண்டு காலம் ஆய்வு செய்து இந்த குறிப்பை பதிவு செய்கின்றார், பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நமது முன்னோர்கள் இதை நன்கு உணர்ந்துதான் அவர்களுடைய சித்தர்கள் வாழ்ந்த இடங்கள், சித்தர்கள் இருக்கக்கூடிய இடங்களை பராமரித்து அந்த சக்தி ஓட்டத்தை தாங்களும் பெற்றுக்கொண்டார்கள். அந்த இடத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும், அதாவது நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அந்த இடத்தில் நாம் நின்று மூச்சுக்காற்றை சுவாசித்து விடும் பொழுது அந்த நேர்மறை ஆற்றல் சக்தி நமது உடலுக்குள் புகுந்து நம் உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தியை சரிசமமாக வைத்து நமக்கு ஆரோக்கியத்தையும் மனித பிறப்பின் நோக்கத்தையும் அடைய செய்யக்கூடிய ஒரு எளிமையான முறையை நமது முன்னோர்கள் வைத்திருந்தார்கள். அந்த வகையிலே திருச்செந்தூர் முருகப்பெருமான் சப்பரத்தில் எழுந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. காருங்கள், திருச்செந்தூர் முருகர் பஞ்சலிங்க கோயில் கோபுரத்தில் காண்பது, நில ஒளியில் காண்பது ஒரு அரிதான காட்சி. இந்த காட்சியை படம் பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் திருச்செந்தூரில் அதை செய்திருக்கின்றோம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளால் தான் காட்சி தற்பொழுது எல்லாருக்கும் காண்பிப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே நில ஒளியில் திருச்செந்தூர் முருகரை நேரடியில் சந்தித்து பார்க்க முடியாத பக்தர்களுக்கும் மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது, ஒரு அரிய காட்சியை பார்க்கும் பொழுது தங்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள். உணர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த காணொளி பதிவு செய்து மக்கள் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். இதை காணக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் இதை பல பேருக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து தாங்களும் புண்ணியத்தை பெற வேண்டுகின்றோம். ஒரு ஆன்மீகம் என்பது தமிழருடைய நெறி, ஆன்ம நெறி, தமிழருடைய அன்பு மதமான சிவமதமே தமிழுடைய மதம். ஆகவே இதை கண்டு களிக்குமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இப்பணியானது சீரும் சிறப்போடு நடைபெறுவதற்கு எல்லா வல்ல முருகப்பெருமான் திருவருளால் இந்த காட்சியை தாங்கள் காண வேண்டும், காண வேண்டும், காண வேண்டும் என்று மறுபடி மறுபடி கூறிக்கொண்டு இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த காட்சி மூலம் தங்களுக்கு நேர்மறை ஆற்றல் பெருகி.